நான் அப்படியே வச்சு ஆண்டு அமைக்கணும் அதை ஆச்சு யாரு ஐயப்பனும் ஃபுல்லாக பாடு இல்லை வேலை அனைவருக்கும் வணக்கம் இது ஒரு சந்தோஷமான தருணம் ஒரு நீண்ட உழைப்பிற்கு கிடைத்த ஒரு வெகுமதியாக ஒரு பரிசாக இதை நாங்கள் கருதுகிறோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு இதே பள்ளியில் அவர்கள் ஆசிரியராக பணியில் சேர்ந்தார்கள் அன்றே அவர்கள் வந்து என்ஃபில் முடித்திருந்தாலும் கூட அதாவது அது வந்து அன்றைய தேதியில் ஒரு யூஜிசி குவாலிஃபிகேஷன் இருந்தாலும் கூட இந்த பள்ளியில் மூன்றாம் வகுப்பில் பாடம் எடுக்க தொடங்கியனார்கள் பிறகு ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் அவர்கள் இங்கே ப்ரின்ஸிபலாக பணியாற்றுகிறார்கள் இது ஒரு மன நிறைவான இருந்தாலும் கூட இது எல்லாத்தையும் கூட நாங்கள் மதிப்பது வந்து ஹவு திஸ் சொசை தி ஸ்கூல் இஸ் சர்விங் தி சொசைட்டி எத்தனை பேர் இந்த பள்ளிக்கூடத்தில் ஒரு நல்லொழுக்கத்தை கற்று ஒரு உயர்கல்விக்கு செல்கிறார்கள் என்பதிலேயே குறியாக மிக தீவிரமாக பணியாற்றியவர் அவர் அவர்களுக்கு கிடைத்த இந்த பாராட்டினை நாங்கள் இந்த பள்ளி கிடைத்த பாராட்டினாக நினைத்து மகிழ்ச்சி அடைகிறோம் இந்த விருது கிடைத்தது என்பது வந்து ரொம்ப ஒரு மன நிறைவான ஒரு நிகழ்ச்சியாக உள்ளது ஆனால் இந்த விருது இந்த பள்ளியில் முப்பத்தைந்து ஆண்டுகளாக நைன்டீன் நைன்ட்டிலேருந்து இன்றைக்கி முடிய தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் நைன்டீன் நைன்ட்டி ஜான்வரியில் நான் இந்த பள்ளிக்கூடத்தில் டீச்சராக ஜாயின் பண்ணினேன் அதுக்கப்புறம் சார் சொன்ன மாதிரி தேர்ட் ஸ்டாண்டர்டோட இங்கிலீஷ் டீச்சர் தேர்ட் ஃபிஃப்த் சிக்ஸ்த்து இங்கிலீஷ் எடுத்து செகண்ட் ஸ்டாண்டர்டோட சோஷியல் டீச்சராக இருந்து கேஜி கிளாஸ்லேருந்து டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் முடிய ஒவ்வொரு படியாக நேராக டைரெக்டாக அந்த பிரின்சிபல் போஸ்ட்டுக்கு வரலை டீச்சராக இருந்து ப்ரைமரி கோஆர்டினேட்டராக இருந்து மிடில் கிளாஸ் அந்த சிக்ஸ்த்துலேருந்து நைன்த் முடிய உள்ள கிளாஸஸ்க்கெலாம் இன்சார்ஜாக இருந்து வைஸ் பிரின்ஸிபலாக இருந்து பிரின்ஸ்பலாக இருக்குது ஸோ இந்த ஒரு முப்பத்தைந்து வருட இந்த அனுபவம் இருது இது எல்லா டீச்சர்ஸும் நான் டீச்சராக இருக்கும்போது எனக்கு கலீக்காக இருந்தவங்க நான் வைஸ் பிரின்ஸிபலாக இருக்கும்போது என் கூட இருந்து சப்போர்ட் பண்ணவங்க இப்போது என் கூட இருக்கிற அத்தனை டீச்சர்ஸ்க்கும் இந்த விருது வந்து அவங்க எல்லோருடைய ஒருமுகமான அந்த உழைப்பிற்கு இன்றைக்கி கிடைத்த பரிசு தான் இது அவங்க எல்லார் சார்பிலும் தான் நான் இந்த பரிசை வாங்கினேன் ஐ டெடிக்கேட் திஸ் அவார்ட் டு ஆல் த டீச்சர் கம்யூனிட்டி ஹூ ஹாவ் ட்ராவல்டு வித் மீ ஃப்ரம் த இயர் நைன்ட்டீன் நைன்ட்டி டு திஸ் டே அண்ட் இந்த த கம்மிங் டேஸ் ஆல்சோ அதே மாதிரி இங்கே உள்ள சில்ட்ரன் பேரண்ட்ஸ் இந்த பேரண்ட்ஸ் வந்து நம்ம மேலே வச்சிருக்கிற மரியாதை இந்த ஸ்கூலில் வந்து உங்களுக்கே தெரியும் வீ கிவ் லாட் ஆஃப் இம்பார்ட்டன்ஸ் ஃபார் டிசிப்ளின் டிசிப்ளின் கம்ஸ் ஃபஸ்ட் வேல்யூஸ் கம்ஸ் ஃபஸ்ட் தென் த அகாடமிக் சப்போர்ட் ஸோ இது எல்லாத்துக்கும் பேரண்ட்ஸ் வந்து மேனேஜ்மெண்டோட பிரின்ஸிபலோட அவங்க ரொம்ப நல்லா கோஆர்டினேட் பண்ணி இவங்க நம்ம குழந்தைங்களுக்கு நல்லது செய்வாங்க அப்படிங்கிறத வந்து அவங்க நம்பினாங்க நம்பிகிட்ருக்காங்க அதோட சக்ஸஸ் தான் எனக்கு இன்னும் மேலும் நான் சொல்லணுன்ன நான் ரொம்ப இந்த நான் வந்து வெளியூர்லேருந்து இந்த ஊருக்கு வந்தவங்க கிடையாது நான் என்னுடைய செவன்த் ஸ்டாண்டர்ட்லேருந்து ஐ ஸ்டடி இன் சராட்டகர் ஹையர் செகண்டரி ஸ்கூல் அப்புறம் சாராட்டக்கர் காலேஜில் வந்து பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் பண்ணினேன் தென் எம்ஏ இங்கிலீஷ் சாரா டக்கர் காலேஜ்லேயே பண்ணினேன் எம்ஃபில் இங்கிலீஷ் அப்போ இப்போ இருக்கிற அந்த எம்ஃபில் டிபார்ட்மெண்ட் வந்து மனோன்மணியம் யூனிவர்சிட்டியிலேருந்து ஜான்ஸ் காலேஜோட எக்ஸ்டென்ஷன் சென்டராக நடத்தினாங்க அதில் நான் வந்து எம்ஃபில் பண்ணினேன் எம்ஃபில் பண்ணிவிட்டு டிஸ்டன்ஸ் எஜுகேஷனில் பிஎட் பண்ணினேன் அந்த பிஎட் பண்ணிகிட்ருக்கிற சமயத்தில் தான் அதை முடிக்கிற தருவாயில் தான் நான் இந்த ஜெயந்திரா ஸ்கூலில் இந்த மந்த் ஆஃப் ஜான்வரி ஐ ஜாயின் இந்த ஸ்கூல் ஸோ அந்த அப்போ வந்து எல்லாமே இந்த ஸ்கூலில் வந்து புதுசு ஆனால் இந்த ஸ்கூலோட பிரசிடென்ட் சார் என்னுடைய இப்போது என்னுடைய ஃபாதர் இல்லா அப்போ வந்து நான் டீச்சராக தான் ஜாயின் பண்ணியிருந்தேன் ஐ ஜாயின் இந்த ஸ்கூல் இன் நைட்டி ஆஸ் ஏ டீச்சர் நான் எனக்கும் மிஸ்டர் நம்ம கரஸ்பாண்ட் சாருக்கும் நைன்டி த்ரீ மேல தான் மேரேஜ் ஸோ அந்த மூணு வருஷத்தில் நான் ஒரு சாதாரண டீச்சராக இந்த ஸ்கூலோட எல்லா எல்லா சட்டத்திட்டங்கள் அவங்க பண்ணின நிறைய ஒரு சிஸ்டம்ஸ் ஆஃப் த ஸ்கூல் அதெல்லாம் நான் கற்றுக்கிறதுக்கு இது பெரிய நல்ல வாய்ப்பாக இருந்தது இந்த ஸ்கூலோட பிரசிடென்ட் சாரும் மேடமும் ஒரு மேட் ஃபார் ஈச்சதர் கப்பல் மாதிரி நான் அந்த டீச்சரை இந்த ஸ்கூலில் ஜாயின் பண்ணியிருக்கும்போது அவங்கள பார்த்து நிறைய யோசிச்சிருக்கேன் நான் இந்த ஸ்கூலில் ஜாயின் பண்ணினால்தான் இந்த வேல்யூஸுக்கெல்லாம் நம்ம நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் ஏன்னா இந்த ஸ்கூல் ரொம்ப சின்ன லெவல்லேருந்து இன்னைக்கு ஒரு ஸ்கூல் வந்து மூணு ஸ்கூலாக இருக்குது ஸோ இந்த ஸ்கூல் சின்ன ஸ்கூலாக இருக்கும்போது நான் இதோட ஜாயின் பண்ணினேன் அந்த சமயத்துலேயும் இந்த ஸ்கூலோட ப்ரெசிடெண்ட் வாஸ் அ ரிட்டைய்டை சேர்மேன் ஆஃப் பேங்க் ஆஃப் தமிழ்நாடு அந்த மேடம் ரெண்டு பேரும் வந்து வேல்யூஸுக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க டிசிப்ளினுக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க இன்றைக்கி நானும் சாரும் வந்து ஒவ்வொரு சின்ன விஷயத்த கூட ஸ்கூலில் வந்து எங்களோட நாலேஜ் இல்லாமல் நடக்க கூடவே மாட்டோம் எல்லாத்துலேயும் நாங்கள் இருப்போம் அது வந்து நாங்கள் அவங்க ரெண்டு பேர்த்தங்க நான் கற்று அவங்க வந்து நான் இந்த ஸ்கூலில் ஜாயின் பண்ணும்போது என்னுடைய தட் இஸ் ப்ரெசிடெண்ட் ஆஃப் த ஸ்கூல் கரஸ்பாண்டன்ட் மேடத்துக்குலாம் தி ஹவ் கிராஸ் டு சிக்ஸ்டி ஃபைவ் அப்படி இருந்தால் கூட ஒரு இண்டிபெண்டன்ஸ் டேயோ ஸ்கூல் டேயோ அவங்க நின்று எல்லாத்தையும் பார்ப்பாங்க ஒரு விட்டு துணி வாங்கணும் ட்ரெஸ் தைக்கனா கூட அவங்க இந்த காஸ்ட்யூம் இப்படி தான் போடணும்பாங்க இந்த ஸ்கூலோட கரஸ்பாண்ட் மேடம் இண்டிபெண்டன்ஸ் டேக்கு இங்கெல்லாம் கொடி சரியாக இல்லைன்னு சொல்லிட்டு மதுரையில் போய் கொடி வாங்கிட்டு வந்திருக்காங்க ஓ இந்த சின்ன விஷயங்கள் வந்து நான் டீச்சராக இருந்து இந்த ஸ்கூல்லேருந்து கற்றுனது ஸோ நான் என்றைக்கு ஒரு ஒரு படியாக நான் ஏறி வரும்பொழுது அவங்க செட் பண்ணின கோல்ஸ் அதைத்தான் நம்ம வந்து இம்ப்ரூவைஸ் பண்ணி இந்த ஸ்கூல் இவ்வளோ நல்லா வந்திருக்கு ஸோ என்றைக்குமே என்னோடய ரொம்ப இன்ஸ்பிரேஷன்ங்கிறது இந்த ஸ்கூலோட ப்ரெசிடெண்ட்டும் கரஸ்பாண்டன் சார் ப்ளஸ் நம்மளுடைய ஜெயேந்திரன் சார் ஜெயேந்திரன் சாரை பற்றி உங்கள் எல்லாருக்கும் நான் சொல்ல வேண்டியதே இல்லை என்னோட நீங்கள் நிறைய அவரோட அசோசியேட் பண்ணியிருக்கீங்க ஜெயேந்திரன் சார் மாதிரி ஒரு ரிசோர்ஸ் பர்சன் இந்த ஸ்கூலுக்கு வந்து கிடச்சிருக்கிறதுங்கிறது ஒரு பெரிய கிஃப்ட்டு நீங்கள் இன்றைக்கி அவர்கிட்ட வந்து ஏ டு இசட் என்ன பேசினாலும் விதின் அ மினிட் அதை பற்றி அவர் பெரிய ஒரு லெக்சர் கொடுப்பார் அதை மாதிரி ஒரு பர்சன் வந்து ஒரு அகாடமிக் சப்போர்ட் இந்த ஸ்கூல் இருக்கிறதுக்கு ரொம்ப நல்ல இது அண்டு இனிஷியலாக நான் அவரோட பழகும்போது பார்த்துருக்கேன் ஒரு சின்ன ஹோட்டலுக்கு போனாலோ ஒரு ஷாப்பிங்க்கு போனாலோ அங்கே உள்ள ஃப்ளோர் அந்த ஸ்க்ரீன் அதெல்லாம் கூட பார்ப்பார் எதெல்லாம் நம்ம ஸ்கூலுக்கு வந்து வந்து யூஸ் ஆகும் எதெல்லாம் நம்ம ஸ்கூலுக்கு போன்ல எதை பார்த்தாலும் அது வந்து அந்த ஸ்கூலோட கண்ணோட்டத்தில் தான் இருக்கும் இதெல்லாம் நான் வந்து கற்றுன்றது இன்னைக்குள்ளே இந்த சக்ஸஸ்ங்கிறது ஃபவுண்டர் பிரசிடென்ட் கரஸ்பாண்ட் சார் மிஸ்டர் ஜெயேந்திரன் அண்ட் டீம் ஆஃப் டீச்சர்ஸ் பேரண்ட்ஸ் எல்லோரும் கொடுத்த ஹையஸ்ட் சப்போர்ட் வாங்கியிருக்கேன் தேங்க்யூ ஸோ மச்